Sempatti Madurai ஆடுகளம் ரெண்டு வாங்கின. Bonus point Thoothukudi. One point for Manappatti. Two point for Thoothukudi. Spray கொடுங்க. ஆடுகளம் ஒன்னு ஸ்ப்ரே. காரியாபட்டி அணியினர் கமிட்டியை நாடவும். காரியாபட்டி அணியினர் கமிட்டியை நாடவும். செம்பட்டி மதுரை ஆடுகளம் ரெண்டு. சிறந்த அணிக்கான பரிசை காரியாபட்டி அணி தட்டிச் செல்கிறது. காரியாபட்டி அணியினர் கமிட்டியை நாடவும். டீம் மெம்பர்ஸ் காரியாபட்டி அணியினர். காரியாபட்டி அணியினர். காரியாபட்டி அணியினர் கமிட்டியை நாடவும். சிறந்த அணிக்கான பரிசு வழங்குபவர் ஏ நடுக்காட்டு ராஜா, மீனாட்சிபுரம். சிறந்த அணிக்கான பரிசு காரியாபட்டி அணியினர். சிறந்த அணிக்கான பரிசு காரியாபட்டி பி கே ஸ்டூடெண்ட்ஸ். சிறந்த அணிக்கான பரிசு B K students Kariyapatti. Sempatti Madurai. Ramu brothers Thonugal Thachanendal ரெடியா வச்சுக்கோங்க உங்க டீம்.
அதற்கு அடுத்தபடியாக மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை, மாவீரன் ஜெகன் நினைவாக மீனாட்சிபுரம். உங்க டீம் ரெடியா வச்சுக்கோங்கண்ணே. மணப்பட்டி மூன்று, தூத்துக்குடி நான்கு. கமிட்டி போட்டோ கேட்கறாங்க. Sempatti Sempatti Madurai Vijay brothers Madurai. Sempatti Madurai photo காட்டுங்கப்பா. முதல் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் நடுக்காட்டு ஐயனார் கோவில் காளையின் உரிமையாளர் ஏ அழகர், மீனாட்சிபுரம். இரண்டாம் பரிசு வழங்குபவர் A V Muniyandi Veeranan rice mill Muniyandi. இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் கருப்பு காளையின் உரிமையாளர் கருப்பசாமி, மீனாட்சிபுரம். மூன்றாம் பரிசு வழங்குபவர் சகோ பிரதர்ஸ் அண்ட் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால். மூன்றாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் ஜி ஆண்டி நினைவாக கே முத்துப்பாண்டி, மீனாட்சிபுரம்.
நான்காம் பரிசு வழங்குபவர் பி முத்துராஜா கரியனேந்தல். நான்காம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் பி முத்துராஜா கரியனேந்தல். ஐந்தாம் பரிசு வழங்குபவர் M Palanikumar Vakkanangundu, Velammal hospital and research institute. சிறப்பு பரிசு வழங்குபவர்கள். சிறப்பு பரிசு ஐந்தாயிரம் Sakthivel building contractor Meenakshipuram.
Committee பாருங்கப்பா, அந்த பையில தூக்குங்கப்பா.
சிறப்பு பரிசு ஐந்தாயிரம் வழங்குபவர் எம் முத்துவீரனன் வழக்கறிஞர் மீனாட்சிபுரம். சிறப்பு பரிசு ஐந்தாயிரம் வழங்குபவர் ஐயனன் பில்டிங் கான்ட்ராக்டர் மீனாட்சிபுரம். சிறப்பு பரிசு நான்காயிரம் வழங்குபவர் ஜி புஷ்பராஜா வைஷ்ணவி கம்ப்யூட்டர்ஸ் மீனாட்சிபுரம். சிறப்பு பரிசு ஐந்தாயிரம் வழங்குபவர் A V I brothers and A V I construction Meenakshipuram. சிறப்பு பரிசு மூன்றாயிரம் வழங்குபவர் Muthumari M B A centering groups Meenakshipuram. சிறப்பு பரிசு இரண்டாயிரம் வழங்குபவர் ஜி முத்துப்பாண்டி ஞானசேகரன் மீனாட்சிபுரம். சிறப்பு பரிசு இரண்டாயிரம் ஏ பாலாண்டி சரஸ்வதி ராயர்பட்டி. சிறப்பு பரிசு இரண்டாயிரம் பி சக்திவேல் ஜெகதீஸ்வரி மீனாட்சிபுரம். சிறப்பு பரிசு இரண்டாயிரம் மொதையானை ஆவியூர் தோட்டம். சிறப்பு பரிசு இரண்டாயிரம் M Thavasiyandi building contractor Meenakshipuram தோட்டம். உணவு அன்பளிப்பு வீரணன் பாஸ்கரன் மீனாட்சிபுரம். பனியன் அன்பளிப்பு A K Senthil Meenakshipuram. Jayapandi hotel Vivek Jaya உரிமம் ச ஆறுமுக கோனார் புல்லூர். மெடல் அன்பளிப்பு M Ajith R one five. Notice அன்பளிப்பு ஆர் ஆர் டிஜிட்டல் பிளக்ஸ் காரியாபட்டி. சிறந்த ரைடர் மற்றும் சிறந்த டிஃபெண்டருக்கான பரிசு அன்பளிப்பு ஏ நடுக்காட்டு ராஜா ஐயாவு ஆட்டியவாரி.
இப்போ களம் உள்ள லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் வா.
இந்த போட்டிக்கு ஆறாம் பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் குமார் பில்டிங் கான்ட்ராக்டர் அச்சம்பட்டி அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Kumar building contractor Achampatti அவர்களுக்கு மீனாட்சிபுரம் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தூத்துக்குடி பன்னெண்டு, மணப்பட்டி நாலு.
பாயிண்ட் எவ்வளவு? மணப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், தூத்துக்குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். ராம பிரதர்ஸ் தோணுகால் தச்சனேந்தல் ரெடியா வெயிட் பண்ணுங்களேன். சிறப்பு பரிசு இரண்டாயிரம் எம் தவசி ஆண்டி பில்டிங் கான்ட்ராக்டர் மீனாட்சிபுரம் தோட்டம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.